மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சனியோடைய நட்சத்திரம். தசாத்புத்தி காலங்கள் பத்தொன்பது வருடம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எவ்வளோ தசா இருப்பு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு தொலைபேசி எனக்கு ஜோதிட ஆலோசனைக்கு கால் பண்ணலாம். புதன் திசை, அடுத்தது புதன் திசை பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம். பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தி ஏழு வயசு. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, சனி திசை முதல்ல உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு தான் பிரச்சனை கொடுக்கும், வறுமையை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்குள்ளே அவங்க படாத பாடுபட்டுருவாங்க. அதே மாதிரி உங்க படிக்கிற விஷய நேரத்தில் லவ் கிவ்ன்ற பிரேக்கப்ஸு இதெல்லாமே நிறைய நடக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மாற்றுப்பாலினத்தருடன் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். படிப்பு விஷயத்தில் படிப்பை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். புதன் திசையில் நாலாம் அதிபதி ஏழாம் திசை இந்த லக்னமாக இருக்கும் போது நன்மை செய்யாது, படிப்பில் தடை கொடுக்கும், தாமதங்களை கொடுக்கும். அதனால மீன ராசி மீன லக்னமாக இருக்கவோ இல்லை தனுசு லக்னமாக இருக்கிறவங்களுக்கோ ரொம்ப கஷ்டமான கால சூழ்நிலைன்னு சொல்லலாம். வேற லக்னமாக இருப்பின் புதன் வந்து நல்லது கொடுக்குமானா, பொதுவாகவே மீனராசிக்கு புதன் திசை பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்காது. இருந்தாலும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இடர்பாடுகள் இல்லாமல் போகும். சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு படிப்புல மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். நல்லா படிக்கிற பசங்க கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப சோர்வு அடைவாங்க, ம மந்த நிலை அடைவாங்க. அதனால நீங்க சோர்வு அடைய தேவையில்லை. முயற்சி வெற்றியை கொடுக்கும். நூறு சதவீத முயற்சி, ஆனால் ஐம்பது சதவீதம் தான் ரிசல்ட் கொடுக்கும். அதனால இரநூறு பர்சன்ட் உங்களோட உழைப்பை கொடுங்க, நூறு பர்சன்டான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அப்படிங்கிறதுனால முயற்சி திருவினையாக்குங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. அது தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய சாதனைக்கு அந்த சோதனையானது உங்களை காப்பாற்றும். அடுத்தது என்ன அப்படின்னா, உத்தியோகத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர்ஸ் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். அதே மாதிரி பெண்களாக இருப்பின் ஒரு சில மன சோர்வுகளை கொடுக்கும். ஆனாலும் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கேது திசை இருபத்தி ஏழு வயசுல முப்பத்தி நாலு ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக விஷயத்துல, ஆன்மீக சார்ந்த தொழில்கள்ல நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கேது ஒரு நல்ல இடத்திலிருந்து நல்ல பார்வைகள் வாங்கியிருந்தா மிகப்பெரிய யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கேது திசையினால் கிடைக்கும். கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பார்வையும் இல்லாமல் அசுப கிரகங்களோடையோ இல்லை வேற ஒரு வேற ஒரு கிரகங்களுடைய ஆகாத கிரகங்களுடைய வீட்டில் இருந்ததோ அப்படின்னா தான் கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் பொதுவாகவே கேது திசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கே தீமைகள் பலன்களை கிடைக்கும். குரு பார்வை இருந்தால் எல்லாம் சரியாகும். சுக்கிர திசை முப்பத்தி நாலு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும். இந்த சுக்கிர திசை இருக்கும் இடத்தையும் வாங்கிட்டு இருக்க காரகத்துவையும் பா பாவகத்தையும் பொறுத்தே இது பலன் தரும். சில பேருக்கு சுக்கிர திசை மீன ராசிக்காரங்களுக்கு வேற ஒரு லக்னமாக இருக்கும்போது நல்ல பலன்கள் நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கு. இருபது வருட காலங்கள் பட்டம், பதவி, புகழ், இரு மடங்கு லாபங்கள், வீடு, மனை யோகம், நல்ல கணவர், நல்ல ஒரு புத்திரர் அப்படிங்கிறதுலாம் இந்த சுக்கிர திசையில அதிகமாக உங்களுக்கு ஸ்டேட்டஸ் ரெகக்னைசன் அப்படிங்கிறதுலாம் அதிகமாக கொடுத்துரும். ஒருவேளை இந்த சுக்கிர திசை உங்களுக்கு சரியாக கொடுக்கல அப்படின்னா நீங்கள் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நன்மையை கொடுக்கும். பொதுவாக மீன ராசி சுக்கிர திசை ஆகாத ஒரு திசை இருந்தாலும் சில பேர்த்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாகவும், அநேகருக்கு அதிகமானவர்களுக்கு அது பெரிய கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இருபது வருட காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி அப்படிங்கிறது சூரிய திசைக்கு ஆகாத ஒரு ஏழரை சனி இருக்கும்போது சூரிய திசை அப்படிங்கிறது ஆகாத ஒரு தசை. இந்த சூரிய திசையில கவர்மெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், லாட்ரி, இந்த சூதாட்டம் போன்ற விஷயங்களை விட்டுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா க இல்லைன்னா அரசாங்கத்துறையினால் ஒரு சில தண்டனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நன்மையை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க சூரிய திசையில. சூரிய திசை சனி ஆனவர் உங்களுக்கு வர்றதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படாது. அரசாங்க வழியில கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், நீங்க ப எடுக்கின்ற உத்தியோகத்துல ஒரு சில மாற்றங்களும் கவலைகளும் ஏற்படும். சில பேருக்கு ரிட்டையர்டு பர்சன்ஸா இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சில விஷயங்களை நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சில கெடுபலன்களை கொடுக்கும். திருமண தடை அவர்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய தொழில் முதலீடுகள்லாம் செய்ய வேண்டாம். சந்திர திசை அறுபது வயசுலேருந்து எழுபது பெண் சார்ந்த விஷயத்துல ஒரு சில ப்ராப்ளம்ஸை கொடுத்துரும். அது ஒரு சில நன்மைகள் அடுத்த மூணு வருடங்கள் சந்திர திசையானது கொடுக்கும். இருந்தாலும் சந்திர திசையில ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தண்ணீரில் ஒரு சில கவனங்கள் இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி மகன் மகளுக்கு ஏற்ற ஒரு வரன் கிடைக்கும். ஆனால் அது ஒரு சரியான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் தான். மன ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் முயற்சிகளை ஒரு சில விஷயங்கள்ல கொடுக்கறதும் ரொம்ப நன்மையை கொடுக்கும். சந்திர திசையில ஒரு சில பேர் ஃபாரின் போனீங்க அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம் யோகங்கள் ஏற்படும். அது மாதிரி உங்களுடைய பையன் பிள்ளைங்க எல்லாமே ஒரு ஃபாரினுக்கு கிளம்புவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நன்மை அடைக்கும். செவ்வாய் திசை எழுபது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும். இந்த திசையில பெரிய ஏழரை சனி நன்மையை செய்யாது. அறுவை சிகிச்சை போன்றவற்றை, விபத்து கண்டங்கள் போன்றவற்றை கொடுக்கக்கூடிய திசை. வீடு மனை யோகம் வாங்கக்கூடியதும் சில பேர்த்துக்கு அமையும். நல்ல வீடு கட்டக்கூடிய யோக பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ராகு திசை எழுபத்தி ஏழு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும். இந்த காலகட்டங்களில் ராகு திசை அப்படிங்கிறது உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும். மனசு ரீதியான ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பேர பிள்ளைங்களால் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் கவலை அளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதனால எதுலையுமே யோசனையும் எச்சரிக்கையும் கவனமும் பொறுமையும், வாயை கொடுத்து மாட்டக்கூடாது, வாக்குல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வயதான காலத்தில் பொறுமையாக எடுத்து செல்வது, தெய்வ காரியங்கள் தெய்வ அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்குது. தெய்வத்தை மட்டும் மீனராசி உத்திரட்டாதிக்காரங்க பிடிச்சிக்கோங்க, அது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் விதியானது இந்த ஏழரை சனியின் கொடுமையான விரய சனி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷத்துல பத்து மாதம் புரட்டாதி நட்சத்திரத்துக்கும் உத்திரட்டாதிக்கு ஒரு பத்து வருஷமும் பத்து மாசமும், புரட்டாதிக்கு பத்து மாசமும் உத்திரட்டாதிக்கு பத்து மாசமும் ரேவதிக்கு பத்து மாசமும் பத்து பத்து மாசம் விரயத்தை கொடுக்கும். இப்போ டிசம்பர் இருபதுல இருந்து ஒரு பத்து மாசம் பூரட்டாதிக்கு விரய சனி, அடுத்து அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் உத்திரட்டாதிக்கு, அதுக்கப்புறம் ரேவதிக்கு, இந்த மாதிரி பத்து பத்து மாசம் வந்து உங்களுடைய விரயமானது அதிகமாக இருக்கும். அது சுப விரயமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். விரயத்தை உங்களோட வீடு கட்டுவதாகவோ திருமணம் செய்வதாகவோ இருந்தால் இன்னும் உத்தமமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்வெஸ்டிங் பார்த்தீங்கன்னா லேண்ட் இன்வெஸ்டிங், கோல்டு இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். ஏதாவது ஒரு உறுதியான விஷயங்கள்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரிட்டர்ன்ஸ் பயங்கரமாக கிடைக்கும். இந்த ஏழரை சனிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல காலங்கள், ஏற்ற காலங்களாக உங்களுக்கு மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாறும். அதுக்கு முன்னாடியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் தசா புத்தி மட்டுமே சிறப்பானதாகவே இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துட்டு வருகின்ற தசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த ஏழரை சனி பிடியிலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியுமா, இல்லை அதனால பாதிப்புகள் இருக்கா, அந்த பாதிப்புகளுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா, வழிபாடுகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல முடியும். இன்கேஸ் அது ஒரு தசா புத்தி உங்களுக்கு நல்ல காலமாக மாறுதுன்னா அதையும் என்னால் சொல்ல முடியும். துல்லியமாக உங்களுக்கு கணித்து தரப்படும். இந்த ஜோதிட ஆலோசனைக்கு இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜோதிட ஆலோசனையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் ஒரு மிகப்பெரிய தெளிவான ஒரு விளக்கத்தையும் தெளிவான புரிதல்களும் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு அது ஒரு உபயோகரமாக ஒரு விஷயமாக இருக்கும். வழிபாடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா சனி ஹோரையில ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றிலை மா பாக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காம குலதெய்வ வழிபாடு கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன்கள் அதுக்கு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.